Welcome to RAPIDMINDS TAMIL channel. தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கான அரையாண்டு தேர்வு தேதிகளை தற்போது மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். தமிழகத்தில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு டிசம்பர் 7, 8, ஸோ நாளையும் நாளை மறுநாளும் நடைபெற இருந்தது. தற்போது பார்த்திங்கன்னா கனமழை காரணமாக நடைபெற இருந்த அரையாண்டு தேர்வுகளை தமிழகம் முழுவதுமே ஒத்தி வைத்திருக்காங்க பள்ளிக்கல்வித்துறை. அதற்கான அறிவிப்பையுமே வெளியிட்டிருக்காங்க. தொடர் மழையின் காரணமாக அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மேல்நிலை வகுப்புகளுக்கான அரையாண்டு தேர்வு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட கால அட்டவணையில் 11/12/2023 முதல் குறிப்பிட்ட நாட்களில் அதே பாடத்திற்கான தேர்வுகள் நடைபெறும் எனவும், 7/12/2023 மற்றும் 8/12/2023 ஆகிய தேதிகளில் நடைபெற இருந்த தேர்வுகள் மட்டுமே தள்ளி வைக்கப்படுகிறது. ஸோ இந்த 7 மற்றும் 8 தேதிகளில் நடைபெற இருந்த தேர்வுகள் பார்த்திங்கன்னா 14 மற்றும் 20 ஆகிய தேதிகள் முறையே நடைபெறும் எனவும் அறிவிக்கப்படுகிறது. ஸோ இதன் மூலம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்ட பள்ளி அளவில் வினாத்தாட்கள் தயாரிக்கும் சிரமங்கள் தவிர்க்கப்படும். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதுமே இந்த தேர்வுகள் நடத்தப்படுவதால் ஸோ அதற்கு மட்டும் தனியாக இந்த 4 மாவட்டங்களுக்கு மட்டும் தனியாக தயாரிக்க முடியாது. ஸோ அதால் ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் ஒரே வினாத்தாட்களை இந்த முறையை பயன்படுத்துகிறாங்க. 7 மற்றும் 8ஆம் தேதி நடைபெறும் இந்த தேர்வுகள் மட்டும் 14 மற்றும் 20ஆம் தேதிகளில் நடைபெறும் என்று தான் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து நம்முடைய சேனலில் இணைந்திருங்க. மாணவர்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.